ச்சே, இவங்ககிட்டலாம் செத்தாலும் நான்லாம் பேச மாட்டேன்ப்பா. எதுக்கு இவங்ககிட்டலாம் பேசணும்? கண்டிப்பா இவங்ககிட்டலாம் செத்தாலும் எவ்வளவு பெரிய இது பண்ணியிருக்காங்க, இவங்ககிட்டலாம் செத்தாலும் பேசவே கூடாது.
செத்து போனதுக்கு அப்புறம் யாராலுமே பேச முடியாது. அதுக்கு நீ இப்பயே வந்து மன்னிச்சு விட்டுறலாம்.
ஏன் தான் இந்த பாஸ்டர்ஸ் எல்லாம் இப்படி இருக்காங்களோ? அவங்களுக்குலாம் வந்து பாஸ்டர்ஸ்ன்னு தான் சொல்றாங்க, ஆனா யாருமே ஒரு ஒழுங்கே இல்லை, இல்ல ஒழுங்கீனமா தான் இருக்காங்க.
சபைக்கு போகும்போது நம்ம ஆண்டவரை பாக்குறது நல்லது. ஏன்னா ஒரு சில நேரம் பாஸ்டர்ஸ் வந்து அவங்களும் மாம்சத்துலதான் இருக்காங்க. அவங்கள ஆண்டவர் அன்னைக்கு நைட்டே கூட கரெக்ட் பண்ணுவாரு. கரெக்ட் பண்ணும்போது அவங்க மனம் திரும்பிக்குவாங்க. அதனால நம்ம பாஸ்டர்ஸை பார்க்காம இருக்கிறது நல்லது.
ச்சே, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, நான் ரொம்ப பிஸியா இருக்கேன்ப்பா. எப்பா எனக்கெல்லாம் ரொம்ப இதா இருக்கு இப்போதைக்கு, என்னால ஜெபம் பண்ணி பைபிள்லாம் வாசிக்க முடியாது, ரொம்ப டயர்டா இருக்கேன்.
அது வந்து சரீரம் சொல்றதுதான். ஆனா நான் வந்து ஆவியில நான் உற்சாகமா தான் இருக்கேன். அதனால நம்ம கண்டிப்பா வந்து அப்படிலாம் பார்த்தா வந்து ஒரு நாள் நம்ம பண்ண முடியாது. அதனால கண்டிப்பா நம்ம இன்னைக்கு பண்ணிதான் ஆகணும்.
ஏசப்பா ஆசீர்வாதம் தந்தா மட்டும்தான்ப்பா நம்பணும், இல்லாட்டினாலாம் நம்பலாம். அவர் இந்த வருஷம் நான் வச்சிருக்கேன், இதுக்குள்ள எனக்கு ஆசீர்வாதம் தந்தா தரட்டும், தந்தாதான் அவ்வளவுதான், தரலன்னா அப்புறம் அவ்வளவுதான் பாத்துக்கோ.
நீ ஆண்டவர் விட்டு போறனால அவர் ஆண்டவர் இல்லைன்னு ஆயிர போ- போறது கிடையாது. அவர் ஆண்டவர் ஆண்டவர் தான். ஆசீர்வாதம் தந்தாலும் சரி தராட்டினாலும் சரி நான் உங்களை நம்புறேன்னு சொல்றப்ப மட்டும்தான் நம்ம அவருடைய உண்மையான பிள்ளையா இருக்க முடியும். அதனால அப்படி நீ சொல்லாம ஆண்டவரே என்னை ஆசீர்வதிச்சாலும் சரி ஆசீர்வதிக்காட்டி சரி நான் உங்களை தான் நம்புவேன் அப்படின்னு வந்து மாத்தி சொல்லு.
சர்ச்சுக்கு போய் போய் என்னதான் நடந்துச்சு, ஒன்றும் கிடைக்கல. எல்லாம் நல்லா தான் இருக்கான். சர்ச்சுக்கு போகாமலாம் அங்க பேர் அதெல்லாம் வந்து சர்ச்சுக்கே வரமாட்டான். சும்மா என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் தலையை காமிப்பான். ஆனா எப்படி வீடு கட்டியிருக்கான் பாத்தியா, ரெண்டு மாடி கட்டியிருக்கான். நான் சர்ச்சுக்கு போய் போய் என்ன ஆச்சு, எனக்கு ஒரு குடிசை ஒரு இது கூட என்னால வாங்க முடியல. ச்சே, சர்ச்சுக்கு போய் போய் ஒண்ணும் இல்லை, ஒரு பிரயோஜனமும் இல்லை.
சர்ச்சுக்கு போறன்றது வெறும் வந்து பூமிக்குரிய ஆசீர்வாதத்துக்காக மட்டும் கிடையாது. அது வந்து நம்ம இங்க மட்டும் இந்த உலக பிராம ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு மட்டும் நம்ம சர்ச்சுக்கு போல. நம்ம சர்ச்சுக்கு போறதே முக்கியமா நம்ம பரலோக ராஜ்யத்தை நம்ம சுதந்திர நித்திய ஜீவன், அதாவது அழிவில்லாத ஒரு வாழ்வுக்காக தான் நம்ம அங்க வந்து போறோம். ஆனா அதுக்காக பூமிக்குரிய ஆசீர்வாதமே ஆண்டவர் தரலன்னு சொல்ல முடியாது. சர்ச்சுக்கு போகும்போது முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடும் போது பின்னாடி வீடு, காரு, என்னென்ன வேணுமோ ஆண்டவர் இந்த உலகத்துக்கு நமக்கு தேவையான எல்லாத்தையும் தருவாரு. அதனால சர்ச்சுக்கு போய் போய் என்ன நடந்து சொல்ல முடியாது. இன்னொன்னு, பிசாசால எல்லா ஆசீர்வாதத்தையும் தர முடியும், பரலோகத்தை தவிர. பரலோகத்தை மட்டும் அவனால தர முடியாது. அதனால மித்தவங்க இயேசு இது பண்ணாங்களும் நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு பரலோகம் நிச்சயமே கிடையாது. அதனால ஞானமா நடந்து கொள்ளணும்.
எப்பா உனக்கு தோணுனதை மட்டும் நீ பண்ணுப்பா, இதெல்லாம் ஒரே லைஃப் தான். இதுல என்னத்தை போட்டு ஆண்டவர் சித்தம் அவங்க சித்தம் எல்லாட்டும் ஒவ்வொருத்தன்ட்ட போய் உன் சித்தம் என்ன உன் சித்தம் என்னன்னு கேட்டுட்டே இருந்தோம்னு வையேன், நம்ம லைஃப்ல நம்ம வாழ்க்கை வாழவே முடியாது. ஒரே இது, உனக்கு என்ன இன்னைக்கு தோணுதோ உனக்கு என்ன முடியுதோ அதை எடுத்து நீ செய். ஆண்டவர் சித்தத்தெல்லாம் உட்காந்து தேடிட்டு இருக்காத.
மனுஷனுக்கு செம்மையா தோன்றுகிற வழிகள் உண்டு, அது முடிவோ மரண வழிகள் அப்படின்னு பைபிள்ல அழகா வசனம் சொல்லுது. நமக்கு நம்ம பார்வைக்கு அது கரெக்டா தெரியும், ஆனா அது கடைசியில எங்க போய் நிக்கும்னா மரணத்துல போய் நிக்கும். எல்லா பாவமும் வந்து நமக்கு பார்வைக்கு கரெக்டா இருக்கும், ஆனா பாவத்தின் சம்பளம் மரணம்னு சொல்லியிருக்காரு. அதனால எல்லா விஷயத்தையுமே நமக்கு தோன்றதுபடி நம்ம வா இது என் வாழ்க்கை, ஒரே வாழ்க்கை, எனக்கு என்ன பிடிச்சிருக்கோ அப்படிதான் நான் வாழ்வேன் அப்படின்னா My life my ரூல்ஸ்ன்னு வாழ்ந்தோம்னா கடைசியில அது மரணத்துலதான் போய் முடியும்.
My life my rule.
மரணம் கடைசியில வந்து நரகத்துலதான் போய் நம்மளை தள்ளும். அதனால அப்படியெல்லாம் பண்ண முடியாது. ஒரே லைஃப், அது என் கர்த்தருக்கா நான் வாழ்வேன், அவருடைய சித்தத்தின்படி நான் வாழுவேன் அப்படின்னு சொன்னா மட்டும்தான் நித்திய நித்தியமா சந்தோஷமா வாழ முடியும். இல்லைன்னா இங்க இருக்கிற ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் மாதிரி நல்லா சந்தோஷமா வாழ்ந்துட்டு போயிடலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி நான் வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா பிசாசு நரகத்துக்கு கூட்டு போவான். அப்படியே நம்மளும் பிடிச்ச மாதிரி அப்படியே போயிட வேண்டியதான். கடைசி வரை நான் சந்தோஷமா இருக்கணும்னா ஆண்டவருக்கு என்ன பிடிக்குதோ அப்படி வாழ்ந்தாதான் வாழ முடியும்.
ஆமா, இதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். நீ ஏன் எப்பயுமே எனக்கு எதிரியாவே இருக்க? நான் சொ- சொல்றதுக்கு எது சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாவே நீ எதுக்கு பேசிக்கிட்டே இருக்க?
வேற வழியே இல்ல. ஆண்டவரே சொல்லிட்டாரு, எப்பயுமே நீ எனக்கு எதிரி, நான் உனக்கு எதிரி. மாம்சம் ஆவிக்கு விரோதமாவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமா இருக்கிறது. Praise Lord brothers and sisters.
Praise Lord brothers and sisters.
இப்ப நம்ம பார்த்தோம் ரெண்டு வகையான ஒரு கான்வர்சேஷன் நம்ம பார்த்தோம். ஒண்ணு வந்து மாம்சத்தின் சத்தம், இன்னொன்னு வந்து ஆவியின் சத்தம்.
ம்.
நம்ம வாழ்க்கையில எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு வகையான சவுண்ட் வந்து நம்ம கேட்டே இருக்கும். நீங்க வந்து நல்லா நோட் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும், ரெண்டு வகையான சவுண்ட் வந்து எப்பயுமே கேட்கும். அதுலயும் ஒரு சில நேரம் நம்ம எந்த வகையா இருக்கோமோ அந்த வாய்ஸ் வந்து நம்மளை டாமினேட் பண்ணும். இப்ப நீங்க மாம்சத்திலேயே ஃபுல்லா இருந்தீங்கன்னு வைங்களேன், அந்த மாம்சத்தின் சத்தம் மேலோங்கி கேட்கும், ஆவியின் சத்தம் உங்களுக்கு மெதுவா கேட்கும். ஆவியில நீங்க நல்லா மேலோங்கி இருந்தீங்கன்னு வைங்களேன், மாம்சத்தின் சத்தம் அடங்கி போகும், ஆவியின் சத்தம் உங்களுக்கு நல்லா கேட்கும். அப்ப இப்பதான் இப்படிதான் ரெண்டு வகையான சத்தங்கள் வந்து நம்ம கேட்டுட்டே இருக்கோம். இதை பிரிச்சு கவனிச்சு இது மாம்சத்தின் சத்தம் பகுத்தறியணும், இது மாம்சத்தின் சத்தம், இது ஆவியின் சத்தம் அப்படின்னு நம்ம பிரிச்சு கவனிச்சா மட்டும்தான் ஒரு வெற்றியில கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியும்.
பகுத்தறிஞ்சு. ம்.
கடைசியா அவங்க கேட்கிற மாதிரி ஏன் எனக்கு எப்பயும் எதிரியாவே இருக்கா அப்படின்ன மாதிரி, எப்பயுமே மாம்சம் ஆவிக்கு எதிரி, ஆவி மாம்சத்துக்கு எதிரி.
ம். ஆவி
ஆண்டவருடைய வசனம் சொல்லுது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இருக்கிறது.
விரோதமாவும் தான் இருக்கிறது.
அதனால இந்த ரெண்டுக்கும் என்னைக்குமே ஒத்தே போகாது.
ம்.
நீங்க ஜெபிக்கணும்னு நினைப்பீங்க, சரி நல்லா மூடா இருக்காம நல்லா எனக்கே என்னைக்கு தோணுதோ அப்ப நான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. கடைசி வரைக்கும் மாம்சம் அதுக்கு ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது. அது உங்க ஆவிக்குரிய சம்பந்தப்பட்ட விஷயம். ஜெபிக்கிறது, பைபிள் வாசிக்கிறது ஆவிக்குரிய சம்பந்தப்பட்ட மி- விஷயம். அப்ப அதுக்கு நீங்க மாம்சத்தின் சத்தத்தை கேட்டீங்கன்னு வைங்களேன், அது நீ வந்து இன்னைக்கு வாசிக்காத, இன்னைக்கு டயர்டா இருக்கு, இன்னொரு நாள் வாசி, இன்னொரு நாள் ஜெபி, அப்புறம் பாத்துக்கலாம், அப்புறம் ஜெபிக்கலாம் அப்படின்னா கடைசி வரைக்கும் சொல்லும். நீங்க எத்தனை வருஷம் ட்ரை பண்ணாலும் அது அப்படிதான் சொல்லும் மாம்சம். ஏன்னா மாம்சம் ஆவிக்கு விரோதமா இருக்கு, ஆவி மாம்சத்துக்கு விரோதமா இருக்கு.
மாம்சத்துக்கு விரோதமா இருக்கு.
இந்த ரெண்டும் ஒரு நாளும் ஒண்ணு சேரவே சேராது.
ம்.
அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, மாம்சம் பலவீனம் உள்ளது, ஆவி உற்சாகம் உள்ளது.
ஆவி உற்சாகம் உள்ளது.
இப்ப ஆவிக்குரிய காரியம். ஆனா இப்ப ஒரு நீங்க வந்து ஒரு சினிமா படம் பார்க்கவோ, இல்ல கதை பேசவோ, இல்லாட்டினா ஒரு நல்ல ஒரு என்டர்டைன்மெண்டா நல்ல ஒரு விஷயம் பண்ணவோ, இல்ல ஏதோ ஒரு பாவத்தை பண்ணவோ பாருங்க, மாம்சம் வந்து டக்குன்னு ஒத்துழைப்பு தரும் நமக்கு.
ம்.
அஞ்சு மணி நேரம் நான் ஸ்டாப்பா பேசக்கூட மாம்சம் நமக்கு ஒத்துழைப்பு தரும். ஆனா அஞ்சு நிமிஷம் ஜெபிக்க தான் ஒத்துழைப்பு தராது.
ம்.
அப்பனா பாத்துக்கணும், மாம்சம் எப்பயுமே ஆவிக்கு விரோதம் தான், ஆவி எப்பயுமே மாம்சத்துக்கு விரோதம் தான்.
நாங்க நிறைய நேரம் கவனிச்சிருக்கோம். எப்பன்னா ஒர்ஷிப் டைம்லயும் சரி, இதெல்லாம் நல்லா சத்தமா பேசுங்க பேசுங்கன்னா அப்பெல்லாம் வந்து சத்தமா பாடுங்க, நல்லா வாயை திறங்க அப்படின்னா அப்ப திறக்க மாட்டாங்க.
சத்தமா பாடுங்க,
சர்வீஸ் எல்லாம் முடிச்சா பார்த்தோம்னா யாரு சத்தம் ஏன் இவ்வளவு கேக்குது அப்படின்னு பார்த்தா அவங்கதான் வந்து ஒர்ஷிப்லயும் இவ்வளவு இப்படிங்க சர்வீஸ் முடிஞ்சோன்னா அவங்க சவுண்டு பயங்கரமா இருக்கும்.
சரி.
இப்படிதான் வந்து நடக்கும். இது வந்து இது இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு நாள் நம்ம உட்காந்து கவனிச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா எவ்வளவு நம்ம மாம்சத்துக்கு இடம் கொடுத்துருக்கோம், ஆக்சுவலி நம்ம எவ்வளவு ஆவிக்கு இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம பகுத்து அறிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
இதெல்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயம். ஆனா நம்ம வந்து ரெண்டு வகையா நம்ம பகுத்து அறிஞ்சு ஆவியின்படி நம்ம நடக்கணும்.
ம். இப்போ நைட் ஒரு பத்து மணிக்கு வந்து நீங்க நினைக்கிறீங்க, உங்க ஆவி சொல்லுது, ஆவியின் சத்தம் சொல்லுது, நீ இன்னைக்கு ஒரு நாள் வந்து ஒரு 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 மணி நேரம் ஜெபம் பண்ணிட்டு படு, ஒரு மணி நேரம் ஜெபம் பண்றனால நீ ஒன்னும் அவ்வளோ ஒன்னும் வீக் ஆயிர மாட்ட, நல்லா ஒரு மணி நேரம் உன்னால பண்ண முடியும், நீ ட்ரை பண்ணா உன்னால முடியும் அப்படின்னு ஆவியின் சத்தம் சொல்லுதுன்னு வைங்களேன்.
ம்.
அப்ப வந்து நம்ம மாம்சம் வந்து என்ன தெரியுமா சொல்லுவோம், இப்போ பத்து மணி ஆச்சு, எவ்வளோ டயர்டு, இன்னைக்கு எவ்வளோ வேலை தெரியுமா, நாளைக்கு எவ்வளோ வேலை தெரியுமா அப்படின்னு கண்டிப்பா சொல்லுவோம். ஏன்னா இது ஆவியின் சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால அது அப்படி சொல்லுது. இப்ப இல்ல பரவாயில்ல இன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு வீடியோ பார்க்கலாம் அப்படின்னா அந்த மாம்சம் டக்குன்னு ஒத்துழைக்கும்.
ஆமா, அது ரெண்டு மணி நேரம் வீடியோனா
ஒரு மூணு மணி நேரம் ஆனாலும் சரி, இல்ல அஞ்சு மணி நேரமே விடிய விடியனாலும் சரி, அந்த மாம்சம் ஒத்துழைக்கும். அப்ப நம்மளே யோசிச்சு பார்க்கணும், அது எப்படி ஒரு வீடியோ ஒரு போன்ல நம்ம பார்க்கனா மட்டும் அஞ்சு மணி நேரம் நம்மளால பார்க்க முடியுது, ஏன் ஒரு மணி நேரம் நான் அதனாலதான் ஆண்டவர் சொன்னாரு, ஒரு மணி நேரம் விழித்திருக்க கூடாதா உங்களால?
ம்
அன்னைக்கு சீஷர்களை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஒரு மணி நேரம் ஒரு மணி நேரமாவது விழித்திருக்க கூடாதா?
மணி நேரமாவது ஆவது இருக்க கூடாதா? ம்.
அப்ப அது அப்பதான் ஆண்டவர் சொன்னாரு, நீங்க சோதனைக்கு உட்படாதபடிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள்.
விட்டு ஜெபம் பண்ணுங்க.
ஏன்னா மறுநாள் நிறைய சோதனைகள் பிசாசானவன் வச்சிருக்கான், ரெடியா இருக்கு. நம்ம மறுநாள் நம்ம என்ட்ரானதுமே அப்படியே நிறைய இருக்கு. அந்த சோதனைக்கெல்லாம் உட்படக்கூடாதுன்னா நம்ம இன்னைக்கு நைட்டு நம்ம முழிச்சிருந்து ஒரு மணி நேரமா ஜெபம் பண்ணணும். அதுதான் அன்னைக்கு ஆண்டவர் சொன்ன கான்செப்ட். அதை பண்ணாம காலையில எழுந்ததுமே ஐயோ அப்பா எனக்கு மட்டும் எல்லா சோதனையும் வருதுப்பா, உலகத்துல உள்ள எல்லா சோதனையும் எனக்கு தான்ப்பா வருது, அதுக்காக ஜெபிக்கிறவங்களுக்கு சோதனையே வராதா அப்படின்னு நம்ம கேட்க முடியாது.
அ
சோதனை வரும். ஆனா அவங்க மேற்கொள்றதுக்கான ஒரு பலத்தையும் ஞானத்தையும் அபிஷேகத்தையும் முந்தின நாள் நைட்டே முந்தின நாள் நைட்டே ஆண்டவர் அவங்க மேல வச்சிருவாரு.
ம். நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதுக்காக தான் மறுநாள் பார்த்தீங்கன்னா பயங்கர பிரச்சனையா இருக்கும். அதுக்கப்புறம் அவங்ககிட்ட வந்து கேட்டோம்னா, ஆண்டவர் வந்து இந்த பிரச்சனையை வந்து இப்படி நடக்கும்னு தெரிஞ்சுதான் நேத்து நைட் வந்து என்ன ரொம்ப prayer பண்ண வச்சாங்க.
உம்
ஜெபத்திலே நேத்து நைட் நான் ரொம்ப போராடினேன். அஹ் அப்ப அப்படி இருக்கும்போதே நான் கணிச்சிட்டேன், ஓகே நாளைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்ட்டு.
உம்
இன்னைக்கு பார்த்தா தெரியுது, ஓகே ஆண்டவருடைய அன்னைக்கு நேத்து நான் ஜெபம் பண்ணனாலதான் இன்னைக்கு வந்து ஆண்டவர் வந்து அந்த பிரச்சனையவே சால்வ் பண்ணி கொடுத்தார் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய எங்க லைஃப்லயுமே அந்த மாதிரிதான் நடந்திருக்கு.
உம் உம் ஆண்டவர் திடீர்னு ரெண்டு மணிக்கு உங்களுக்கு ஒரு முழிப்பு வரும். அப்ப பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு தூக்கமே வராது அந்த டைம்ல. அப்ப என்ன அர்த்தம்னா நீங்க எந்திரிச்சே ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணணும்னு அர்த்தம். ஏன்னா மறுநாள் நீங்க ஆபீஸ் போகும்போது அங்க ஒரு ட்ராப் இருக்கு, உங்களை விழ வைக்கணும்னு ஒரு குரூப் இருக்கலாம், இல்ல எப்படியாவது கீழே தள்ளணும்னு ஒரு குரூப் இருக்கலாம், இல்ல மனுஷங்களே இல்லாட்டினாலும் பிசாசு எப்படியாவது உங்களை வந்து எதுலயா பாவத்திலயோ இல்ல எதுலயோ ஒரு பிரச்சனையிலயோ ஒரு பொறாமையிலயோ மாட்டி விடணும்னு சொல்லிட்டு அங்க ஒரு செயல்பாடு நடந்துட்டு இருக்கலாம். அதுக்கு முந்தின நாளே ஆண்டவர் வைக்கலாம். இல்ல உங்க குடும்பத்துல சமாதான குலைச்சல் ஆக்கும்படி ஒரு பெரிய ஒரு இது இருக்கும், மறுநாள் பிசாசு வந்து இது வச்சிருக்கலாம். அதுக்காக ஆண்டவர் முந்தின நாளே எழுப்புவார். ரெண்டு மணிக்கோ மூணு மணிக்கோ நாலு மணிக்கோ ஒரு மணிக்கோ பன்னெண்டு மணிக்கோ பத்து மணிக்கோ. அப்ப எழுப்பும் போது அந்த ஒரு மணி நேரம் நம்ம கண்டிப்பா prayer பண்ணணும். அந்த ஆவியின் சத்தத்துக்கு நம்ம செவி கொடுக்கணும்.
கீழ்ப்படியணும்,
அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் சோதனைக்கு உட்படாத படிக்கு விழித்திருந்து ஜெபம் பண்ணுங்கள். சோதனை வரும், ஆனா அந்த கண்ணி நமக்கு வைக்கிறாங்க, அந்த வலை விரிச்சா அதை தாண்டி நம்ம போவோம்.
ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஆஹ்
ஆமா, இங்க இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சு அதை நம்ம தாண்டி போவோம். அப்படி இல்லை அப்படின்னா அதுலயே கரெக்டா விழுவோம்.
அதுதான் வந்து டிஃப்ரென்ஸ். நம்ம ஆவியில நம்ம பகுத்தறியும் போது நம்ம ஆவிக்குரிய விஷயங்கள் நிறைய ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல நம்ம கண்கள் திறக்கப்படும், நிறைய விஷயங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஆவியில என்னென்ன நடக்க போகுதுங்கிற ஒரு புரிதல் இருக்கும்.
உம்
ஆவியில நம்ம வந்து செய்யறது எல்லாமே நம்ம பண்ணுவோம். இப்ப நம்ம மாம்சத்துல இருக்கும்போது நம்மளால வந்து அதை வந்து ஐடென்டிஃபையே பண்ணவே முடியாது. ஏன்னா மர ஃபுல்லா இருட்டு, அது வந்து இருள், அது அப்படியே மறைஞ்சிரும். ஆவியில நம்ம வந்து எப்பயுமே அந்த ஆவிக்குரிய அந்த சத்தத்திற்கு, அந்த ஆவியின் சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும் போதுதான் நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்மளே நம்ம பாதுகாத்துக்கலாம். முக்கியமா நிறைய விஷயம்
ஆண்டவர் வந்து அந்த இப்ப நீங்க நல்லா ஜெபம் பண்ணிட்டு நீங்க போறீங்கன்னு வைங்களேன், ஆவி- ஆவியானவரே எனக்கு நீங்க எதுக்காக ஜெபம் பண்ண சொன்னீங்கன்னு தெரியாது, இருந்தாலும் நான் ஜெபம் பண்றேன். ஏன்னா ஆவியானவர்தாமே வாக்கு கடங்கா பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்றார்.
பெருமூச்சோடு நமக்காக வேண்டுதல் செய்யும்.
சில நேரம் நமக்கு எதுக்காக ஆண்டவர் எழுப்பிடுறாரு, என்ன பாயிண்ட்டுக்கா ஜெபம் பண்ணே தெரியாது. இருந்தாலும் நீங்க அபிஷேகத்தை நிரம்பி நீங்க ஆவியானவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே பாதத்துக்கு கொடுங்க, எனக்கு விரோதமா என்ன இருந்தாலும் பாதத்துக்கு கொடுங்க. நீங்க ஜெபம் பண்ணிட்டு போகும்போது மறுநாள் அந்த இன்டென்ஷனை ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இப்ப நீ வந்து இந்த இடத்துல இதை பேசாத, இவங்க உனக்கு விரோதமா இது பண்ணிட்டு இருக்காங்க, இதை நீ பேசாதன்னு சொல்லுவார். இல்லைன்னா இந்த இடத்த நீ போய் இந்த நபரை மீட் பண்ணு, இவன் தான் வந்து உனக்கு அடுத்த ஆசீர்வாதத்துக்கு உன்னை கொண்டு போற ஒரு நபரு, இந்த இடத்த நீ கேர்ஃபுல்லா நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி ஆவியான நமக்குள்ள பேசுவாரு. உண்மையா அது வந்து நிறைய நாள் நம்ம அனுபவிக்கலாம். நீங்க முற முந்தின நாள் நீங்க ஜெபம் பண்ணிட்டு நீங்க இது பண்ணும்போது மறுநாள் ஆவியானுடைய சத்தம் வந்து உங்களுக்கு தெளிவா இருக்கும். ஒரு கனவுலையோ ஒரு கனவுல கூட ஆண்டவர் உங்ககிட்ட பேசலாம், இல்ல ஒரு வார்த்தை மூலமாவோ இல்ல எப்படியோ ஆவியானவர் வந்து உங்களை அதுல இருந்து அப்படியே தப்பு வச்சு கொண்டு வருவாரு. அந்த டே முடியிறப்ப நீங்க அப்படியே அனலைஸ் பண்ணி பாத்தீங்கன்னா தெரியும் அந்த டேல என்னென்ன பிரச்சனை வந்திருக்கும், ஆக்சுவலி நீங்க அதை எப்படியெல்லாம் ஓவர் கம் பண்ணீங்க அப்படின்றது ஈஸியா நீங்க வந்து இது பண்ணலாம்.
ஓவர் கம் பண்ண
ஆவியின் சத்தத்துக்கு நம்ம முழுமையா நம்ம செவி கொடுக்கும் போது அப்ப மட்டும்தான் நம்மளால ஒரு வெற்றியுள்ள ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ முடியும்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இப்ப பார்த்தா நம்ம மாம்சத்தின் சத்தம், ஆவியின் சத்தம், எதனால் நம்ம நடத்தப்படணும், எதை நம்ம பழக்க வைக்கணும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
இனி வரும் நாட்களே நீங்களும் வந்து ட்ரை பண்ணுங்க. இப்ப வந்து நாங்க ஒரு கொஞ்சம் விஷயம் தான் நாங்க வந்து மாம்சத்தையும் ஆவியையும் வந்து இதே மாதிரி உங்க லைஃப்ல நீங்க அனலைஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய சத்தங்கள் நீங்களே கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ஓகே, இது மாம்சம், இது வந்து ஆவியின் சத்தம் அப்படின்னு நீங்களே ஐடென்டிஃபை பண்ணலாம்.
ம்.
அப்படியே கொஞ்ச நாள் ஆரம்பத்துல கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். ஆனா போக போக வந்து நம்ம எதுக்கு அதிகமா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து வளர்க்குறோமோ அது வந்து நமக்கு ரொம்ப வந்து ஆஹ் பக்கத்துல இருந்து நம்ம ரொம்ப கிட்ட கேட்கிற மாதிரி இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து ஆவியின் சத்தத்தை நம்ம வந்து இன்னும் அதிக அதிகமா நம்ம கேட்டு அதன்படி நம்ம செய்யும் போது ஆவியில் நம்ம நடத்தப்படலாம்.
ம்.
இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. அந்த சத்தியம் உங்களுக்கு எல்லாரும் பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.